வெறும் கையோட வந்தேன். இன்னும் நான் அத மறக்கவே இல்ல. எமோஷனலா பேசின சூரி. சூரி கோலிவுட்ல இப்போ முக்கியமான நடிகரா உருவெடுத்துட்டாரு. குறிப்பா காமெடியன் அப்படிங்கிற இடத்துல இருந்து கதைநாயகன் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காரு. சமீபத்துல அவரோட நடிப்புல வெளியான கருடன் படம் மெகா ஹிட் ஆகி வசூல் ரீதியாவும் விமர்சன ரீதியாவும் ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. சூழல் இப்படி இருக்க கருடனோட வெற்றியை தொடர்ந்து சூரி எமோஷனலா பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அது இப்போ ட்ரெண்ட் ஆயிருக்கு. வெண்ணிலா கபடி குழு படத்துல புரோட்டா காமெடியில நடிச்சு அது மூலமா வெளிச்சம் பெற்றவர் சூரி. அந்த படத்துக்கு முன்னாடி அவர் சினிமாவுல பார்க்காத வேலையே இல்ல. செட் அசிஸ்டண்டா, ஆர்ட் அசிஸ்டண்டா தனக்கு கிடைச்ச வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சாரு. காதல், தீபாவளி மாதிரியான படங்கள்ல சின்ன சின்ன வேஷத்துல நடிச்சு தலை காட்டினாரு. அதுக்கப்புறம் அவருக்கான காலம் உடனடியா வரல. கிட்டத்தட்ட ஏழு வருஷங்கள் சொந்த ஊருக்கு கூட போகாம வெறித்தனமா வேலை செஞ்சாரு. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா கபடி குழு அவருக்கான அடையாளத்தை கொடுக்க ஆரம்பிச்சு காமெடி நடிகரா வளர தொடங்கினாரு. விஜய், அஜித், ரஜினி, சூர்யா அப்படின்னு டாப் ஸ்டார்ஸ் கூடலாம் நடிச்சு தனக்கு அப்படின்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சாரு. வெகுளித்தனமான முகம், சிரிக்க வைக்கக்கூடிய பாடி லாங்குவேஜ் அப்படின்னு காமெடியில சரவெடி கொளுத்துனாரு. அதே சமயம் அவரோட காமெடி அப்படி ஒன்னும் சிரிப்பை வர வைக்கல அப்படிங்கிற விமர்சனங்களும் எழுந்துச்சு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் தொடர்ந்து தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு வரிசையா நடிச்சு தள்ளினாரு. அதன் காரணமா நல்லா சம்பாதிக்கவும் செஞ்சாரு. சினிமாவுல வெல்லணும் அப்படின்னு போராடினப்போ ஆடிஷன்ல கலந்துகிட்ட இடத்துல பசி காரணமா மயங்கி விழுந்தாரு சூரி. தான் சம்பாதிச்சதுக்கு அப்புறமா அதே இடத்த வாங்கி இப்போ தன்னோட அலுவலகமா மாத்திருக்காரு. இதை பார்த்து நிறைய பேரு வெற்றி அப்படின்னா இதுதான் வெறித்தனமான வெற்றி அப்படின்னு சூரிக்கு பாராட்டுக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சூழல் இப்படி இருக்க வெற்றிமாறனோட இயக்கத்துல விடுதலை படத்துல நடிச்சு கதையின் நாயகனா மாறினாரு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. சூரியும் தன்னோட அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தி பாராட்ட அள்ளினாரு. அதுக்கப்புறமா ராம் இயக்கத்துல ஏழு கடல் ஏழு மழை படத்துலயும் கதையோட நாயகனா நடிச்சாரு. கடைசியா அவரு கதையோட நாயகனா கருடன் படத்துல நடிச்சாரு. படம் சமீபத்துல வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. இந்த நிலையில கருடனோட வெற்றியை தொடர்ந்து சூரி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, கருடன் படம் வெளியாகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரத்தை என்னோட வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். கருடன் இவ்வளவு பெரிய வெற்றி படமாக்கிய எல்லாருக்குமே என்னோட சார்பாவும் குடும்பத்தினர் சார்பாவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே கொண்டாடக்கூடிய படமா இது இருக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் கையோட வந்த சூரிய இன்னும் நான் மறக்கல. இன்னைக்கு நான் நடிகனா நடிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நீங்க கொடுத்த இடம் தான் காரணம். கண்டிப்பா உங்களை மகிழ்விக்கக்கூடிய படங்களை வாழ்நாள் முழுக்க கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு முழு மூச்சா வேலை செய்வேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காரு சூரி. நகைச்சுவை நடிகர்கள் ஹீரோக்களா நாகேஷ் காலத்துல இருந்தே மாறி நடிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பல நல்ல படங்களையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கவுண்டமணியால ஹீரோவா பெருசா ஜொலிக்க முடியல. ஆனா வடிவேலு இம்சையரசன் அப்படிங்கிற ரொம்ப பெரிய வெற்றியை ஹீரோவா நடிச்சு கொடுத்தாரு. சந்தானம் பல படங்கள்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. தில்லுக்கு துட்டு சீரீஸ் அவருக்கு கை மேல துட்டுக்களை அள்ளி கொடுத்தது. யோகி பாபு காமெடி ஹீரோவா நடிக்கக்கூடிய படங்கள் சரியா போகல அப்படின்னாலும் அவர் நடிச்ச மண்டேலா படம் ஒரு மாணிக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். குக் வித் கோமாளி புகழ் கூட ஜூ கீப்பர் படத்தின் மூலமா ஹீரோவாயிட்டாரு. பரோட்டா சூர்யா கொண்டாடப்பட்டு வந்த சூரி போன வருஷம் ஹீரோவாக முடிவெடுத்ததால ப்ராப்பரா பெரிய இயக்குனர் படத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நடிக்க கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு வெற்றிமாறன் பட்டறையில இணைஞ்சு விடுதலை படத்துல நடிச்சு சிறந்த நடிகரா மாறினாரு. விடுதலை இரண்டாம் பாகம் வர்றதுக்கு முன்னாடியே கருடன் படத்தோட மூலமா இப்போ கமர்ஷியல் வெற்றியும் பெற்றிருக்காரு சூரி.